என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஸ்லிப் ஜாயிண்டோட யூசஸ் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸ்லிப் ஜாயிண்ட் அப்படின்னு என்னென்னா, ப்ரொப்பலர் சாஃப்ட்டை ஒன்றா கனெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஒரே சாலிடாக இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரித்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இன்டர்னலில் ஒரு ஹோல் மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த உள்ளே இருக்கிற சாஃப்ட்டில் வெளியில் டீத் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஒரு சாஃப்ட்டை சுற்றி டீத் உருவாக்கியிருந்தால் எப்படி இருக்கும், அதான் அதுக்கு பேர் என்ன, ஸ்ப்ளைன்னு சொல்லுவாங்க. இதில் வெளியில் இருக்கனால இதுக்கு பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா எக்ஸ்டர்னல் ஸ்ப்ளைன்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன்டர்னல் ஸ்ப்ளைன்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளே இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இன்சர்ட் ஆகிருக்கும். இது எதுக்காக அப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இந்த ரெண்டு வீலும் பார்த்தீங்கன்னா மேடு பள்ளத்தில் ஏறி இறங்குறப்ப என்ன ஆகும்னா, அப்படி ஏறுறப்ப என்ன ஆகும்னா, இந்த ப்ரொப்பலர் சாஃப்ட் வந்து இப்படி மேலே ஏறுறப்ப இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரசிவ் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும். அதனால் வந்து ப்ரொப்பலர் சாஃப்ட் உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி உடையாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ஸ்லிப் ஜாயிண்ட் அப்படிங்கிறது யூஸ் பண்ணுறாங்க. அது அந்த டயர் பார்த்திங்கன்னா இது ஸ்லிப் ஜாயிண்ட் போடுறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக ஒரு பைப்பாகவே இருந்துச்சுன்னா மேலே ஏறும்போது இதில் கம்ப்ரசிவ் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகி உடஞ்சிரும். இப்போ இந்த மாதிரி உள்ளே இன்செர்ட் ஆகிற மாதிரி எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா டூ வீலரில் இருக்க சாக்கப் சர் மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டு வெளியே வரும். பவரை கடத்துறதுக்காக அந்த பல்லு எங்கேஜ் எல்லாம் இருக்கும். அப்படின்றப்ப நமக்கு ப்ரொப்பலர் சாஃப்ட்டு உடையாது, லாங் லைஃப் வரும். இதுக்காக தான் வந்து ஸ்லிப் ஜாயிண்ட் அப்படிங்கிறத பயன்படுத்துகிறாங்க. Thank you.